ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது. என் வாய் என் எதிரிகளை பழிக்கின்றது. ஏனெனில் நான் நீரளிக்கும் மீட்பில் களிப்படைகின்றேன். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது. வலியோரின் வில்கள் உடைபடுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர். பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தார் ஆகியுள்ளனர். மலடி எழுவரை பெற்றெடுத்துள்ளாள், பல புதல்வரை பெற்றவளோ தனியள் ஆகின்றாள். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது.
ஆண்டவர் கொல்கிறார், உயிரும் தருகின்றார்! பாதாளத்தில் தள்ளுகிறார், உயர்த்துகின்றார்! ஆண்டவர் ஏழையாக்குகின்றார், செல்வராக்குகின்றார்! தாழ்த்துகின்றார், மேன்மைப்படுத்துகின்றார்! புழுதியினின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார்! குப்பையினின்று வறியவரை தூக்கிவிடுகின்றார்! உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார்! உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது! ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது!
இனி இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, ThinamOruThirupadal என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் சிந்திக்கவிருக்கின்ற ஒரு பகுதியானது 1 சாமுவேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விவிலிய பகுதியாய் இருக்கின்றது. திருவழிபாட்டில் நாம் பதிலுரை பாடல்களாக திருப்பாடல்களை தியானிப்பது வழக்கம். அதிலும் சில நாட்களில் நாம் விவிலிய பகுதிகள், அதாவது யாராவது பாடக்கூடிய அந்த ஒரு பாடல்களை நாம் தியானிப்பதும் வழக்கமாய் நாம் கொண்டிருக்கின்றோம். அப்படி இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கவிருக்கின்ற பாடல் அண்ணாவினுடைய பாடல். சாமுவேலின் தாயாகிய அண்ணா சாமுவேலை பெற்றெடுப்பதற்காக கடவுளை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த ஒரு பகுதியாண்டு இருக்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது என்று அவர் பாடுகின்ற இந்த வேளை நமக்கும் இது புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாள் பாடிய அந்த பாடலை நினைவுபடுத்துவதாக இருக்கின்றது. இந்த இரண்டு பாடல்களையும் நாம் பார்க்கின்ற போது, அண்ணாவினுடைய பாடலையும் அன்னை மரியாவினுடைய பாடலையும் பார்க்கின்ற போது, இந்த இரண்டிலுமே அநேக ஒற்றுமைகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இரண்டு பாடல்களுடைய பின்னணியை நாம் பார்க்கின்ற போதும் கூட, தான் பெற்றெடுக்க போகக்கூடிய அந்த ஒரு குழந்தைகளுக்காக கடவுளை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்களாக இந்த இரண்டு பாடல்களுமே அமைவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அண்ணாவினுடைய பாடலை நாம் இன்றைய நாளிலே சிறப்பாக பார்ப்போம்.
அன்னா தான் வயது முதிர்ந்த காலத்திலே தனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே என்று சொல்லி வருந்தி கடவுளிடம் மன்றாடிய போது அந்த வருத்தத்தை போக்கக்கூடியதாய் கடவுள் அவருக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கின்றார். அந்த குழந்தையை கடவுளுக்கே அவர் காணிக்கையாக ஒப்பு கொடுக்க கோவிலுக்கு கொண்டு வருகிற போது கடவுளை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாக தான் இன்றைய பாடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு நபர்களிடமும், அண்ணாவிடமும் அன்னை மரியாளிடமும் நாம் ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்மால் பார்க்க முடியும். இந்த இருவருடைய குழந்தைகளும் ஒரு புதியதோர் அரசாட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மக்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். சாமுவேலின் மூலமாக கடவுள் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு புதியதோர் அரசாட்சியை, சவுல் என்கின்ற அரசர் மூலமாக அந்த மக்களை ஆளக்கூடிய ஒரு அரசரை கடவுள் சாமுவேல் வழியாய் கொடுக்கின்றார். அதே போல அன்னை மரியாளுடைய இடம் பிறந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து கடவுளின் அரசு இந்த உலகிலே வருவதற்கு அவரை ஒரு மீட்பராக, ஒரு மெசியாவாக கடவுள் அனுப்புகின்றார். இப்படியாக இந்த இரண்டு நபர்களும், சாமுவேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும், இந்த மக்களுக்கு புதியதோர் அரசை கொண்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே இவர்களுடைய பெற்றோர்கள், குறிப்பாக இவர்களுடைய தாயார்கள் பாடிய இந்த ஒரு பாடலும் அந்த கடவுளுடைய அரசு எவ்வளவு வல்லமை நிறைந்த ஒரு அரசாய், எவ்வளவு கடவுளுடைய அன்பை மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அரசாய் இருக்கும் என்பதனை சுட்டிக்காட்டுவதாக இந்த ஒரு பாடலை நம்மால் பார்க்க முடிகின்றது. அண்ணாவின் பாடலை நாம் பார்க்கின்ற போது அண்ணா கடவுள் தனக்கு கொடுத்த அந்த செல்வத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக நன்றி மட்டும் செலுத்தாமல் கடவுள் எப்பேற்பட்ட ஒரு அரசாட்சியை இந்த மக்களுக்கு கொடுக்க இருக்கின்றார் என்பதனையும், அவருடைய அரசில் இருக்கக்கூடிய வலியோருக்கு அவர் இரக்கம் காட்டுவராகவும், இருக்கக்கூடிய ஏழையர் எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவராகவும் இருப்பார் என்பதனை நமக்கு தெல்ல தெளிவாய் காட்டுகின்றார். இவருடைய பாடலை நாம் பார்க்கின்ற போது நாமும் கடவுளுடைய அந்த ஒரு அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் பெற்று அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அழைப்பாக இந்த ஒரு பாடல் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு பாடலை இன்னும் அதிகமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், விவிலிய அறிஞர்கள் இதனை இந்த ஒரு உவமையாக தான் நமக்கு சொல்லித்தரார்கள். அண்ணா தான் பெற்றெடுத்த அந்த குழந்தையை கடவுளுக்கு காணிக்கையாக கொண்டு வரும்போது பாடப்பெற்ற ஒரு பாடல் மட்டுமல்ல, இது ஒரு உருவகமாக இஸ்ரேல் என்கின்ற நாடு ஒரு பெண்மணியாக, அந்த இஸ்ரேல் என்கின்ற நாடு விடுதலை அடைந்து கடவுளுடைய அரசாட்சியை சுவைக்கின்ற போது பாடுகின்ற ஒரு பாடலாக தான் இந்த ஒரு பாடல் இருக்கலாம் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள்.
இப்படியாக கடவுளுடைய அரசின் கீழ் நாம் இருக்கின்ற போது, அவருடைய அரசாட்சிக்குட்பட்ட ஒரு மக்களாக நாம் வாழுகின்ற போது, அது எப்பேற்பட்ட ஒரு அன்பையும் பிறருக்கு நமக்கும் இருக்கக்கூடிய அந்த வேற்றுமைகளை கலைந்து ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அரசாக இருக்கும் என்பதனையும் நமக்கு தெல்ல தெளிவாய் காட்டுவதாக இந்த ஒரு பாடல் நமக்கு படம் எடுத்து காட்டுகின்றது. எனவே இன்றைய நாளிலே இந்த ஒரு மனநிலையோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் உம்முடைய அரசை எங்கள் மீது பொழிய வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அரசராக எங்களை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது அரசுக்குரிய மக்களாய், உமது அரசை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய பிள்ளைகளாய் நாங்களும் வாழ நீர் எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.